சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு நாளும் முருகருக்கான சின்ன சின்ன போற்றிகளை சொல்லிகிட்டே இருக்கிறேங்க. அது என் மனசுக்கு ரொம்ப நிம்மதியையும் நான் பட்டுட்டு இருந்த பல கஷ்டங்கள்லேருந்து எனக்கு அது ஒரு நல்ல மாறுதலை கொடுத்தது. அதனால அதை உங்கள் கூட ஷேர் பண்ணி நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் படக்கூடிய பல கஷ்டங்கள்லேருந்து தெளிவு பெறுவதற்கு இந்த முருகருடைய மந்திரங்கள் எல்லாமே ரொம்ப துணையாக இருக்குங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சாமிக்கு ஒரு மலர் அலங்காரம், விளக்கு ஆராதனை செஞ்சுட்டு நம்மளால் முடிஞ்ச பழங்களையும் நம்ம சாமிக்கிட்ட படைச்சிட்டு நம்ம கண்டிப்பாக கையேந்தி முருகா எனக்கு இந்த வாழ்க்கையில் நான் படுற கஷ்டங்கள் தீர்ந்து உம்முடைய அருளோடு நான் நல்லா வாழணும்ப்பா அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கை மேம்படுவதை நீங்கள் கண்கூட உணர முடியும். இன்றைக்கி என்னென்னா கந்த குரு கவசத்தில் இரண்டாவது பாடல். அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர், அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர், அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே, அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே, அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய், அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய், தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா, தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா. ஷண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரே, ஷண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரே, ஷண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரே. இவ்வாறு நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லக்கூடிய பாடல்கள் பார்த்திங்கன்னா நம்ம மனசை முதல்ல நிம்மதியாக வச்சுருக்கோம். நம்ம மனசு நிம்மதியாக இருந்தால் அந்த வாழ்நாளில் நம்ம செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் நம்மளுக்கு மன நிம்மதியும் வெற்றியையும் கண்டிப்பாக தரும். ஸோ இந்த மாதிரி நான் தினமும் ஒரு தகவலை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி.